அனுதினமும் என் மக்களை சிக்கல்களிலே போராட வைத்து விட்டது. போராடுவதற்காக ஒரு இடத்தை கேட்டால் ஊருக்கு ஒதுக்குப்புறமா யாருமே பார்க்காத ஒரு இடமா கொடுக்கலான்ற சிந்திச்சவங்க மூளை கொஞ்சம் மக்களின் பிரச்சனைக்காக சிந்திச்சா அந்த போராட்டமே நடக்க போறதில்லை. இதுதான் யதார்த்தம். அரசு அதிகாரிகள் இதுலெல்லாம் நல்லா கவனம் செலுத்துறீங்க. ஒரு நிலத்தின் மக்கள் இங்க இருக்கிற உயர் நீதிமன்றம் கொடுத்த ஒரு ஆணையை நிறைவேற்றாத ஒரு பிரைவேட் கம்பெனிக்கு எதிராக போராடுவதற்கு ஒரு இடத்தை கேட்டால் ஊருக்கு ஒதுக்குப்புறமா யாருமே பார்க்காத ஒரு இடம் கொடுக்கறதுக்கு அரசு அதிகாரிகள் நல்லா சிந்திக்கிறீங்க. வெக்கமா இல்ல உங்களுக்குலாம்? வெக்கமா இல்ல? நாம் தமிழர் கட்சி எல்லாத்துக்குமே போராடுது. எதுக்கு எடுத்தாலும் போராட்டம் போராட்டம் சொல்றாங்க. எழுநூறு வருஷமா நீங்க செஞ்ச அநியாயத்தை கேட்க ஆள் இல்லாமல் போராட ஆள் இல்லாமல் தான் நீங்க மஞ்ச குளிச்சு நாங்க போட்ட வாக்குல அதிகாரத்தை வச்சுக்கிட்டு இன்னைக்கு பெரும் முதலாளிகளா பண பணம் கோர்த்த பள்ளிகளா திரியுறீங்க. என்னதான் பண்ண போறீங்க இவ்வளவு பணத்தை எடுத்துட்டு போய்? எங்க அண்ணன் பேசும்போது சொன்னாரு, ஆக்கிரமிப்பை அகற்ற வந்தவர்கள் அதே கம்பெனிக்குள்ள போய் பல லட்சத்தோடு வெளியே வந்தாங்க. என்ன பண்ண போறீங்க? இவ்வளவு பணத்தை வச்சு என்ன பண்ண போறீங்க? என்ன பண்ண போறீங்க? மனு மனு நாம் தமிழர் கட்சி மனு போடுவது இந்த அரசு அதிகாரிகள் சம்பாதிப்பதற்கு வழிவகை செய்திருப்பதா அப்படின்னு சொன்னாரு. அது மட்டும் இல்ல, ஐநூறு ரூபாய் கொடுத்து அந்த ஓட்டுக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்து அந்த நிலையை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மாற்ற நாம் தமிழர் கட்சி தான். அந்த ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிட்டு நீ வாக்கு செலுத்திட்டு ரோட்ல நிக்கிறதும் என் மக்கள் தான். சொந்த நிலத்தில் நாம் வாழ்கிற வீட்டிலிருந்து வெளியே குப்பையை கொட்டிவிட்டால் நம் வீடு சுத்தமாகிவிட்டது என்று நினைக்கிற மக்களே, அது சுத்தம் இல்லை. நீங்க உங்களை சுத்தி என்ன நடக்குது, எங்க என்ன இருக்குது, எது எதுவும் தெரியல. ஒரு ராணுவ அதிகாரி என்று சொன்னாரு, எதுக்கு ஏன் குளத்துக்குலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, அதான் போர் போட தண்ணி வருது. இந்த மாதிரி ஒரு முட்டாள பாத்துருக்கீங்களா? அந்த ராணுவ அதிகாரி என்ன பண்ணிருப்பான்னு நீங்க யோசிச்சு பாருங்க. ஏரி குளம்னா எதுக்கு போர் போட தண்ணி வருதுங்கிற ஒரு ராணுவ அதிகாரி. அதுதான் நம்ம மக்களோட நிலையே. அதுதான். காசு கொடுத்தா அரிசி கிடைக்குது, பருப்பு கிடைக்குது, வெள்ளம் கிடைக்குது. விவசாயம் யாரு பண்றா? எனக்கு அவ்வளவு இல்லை, நான் நல்ல இடத்துல நல்லா வாழ்ந்துட்டு இருக்கேன், சம்பாதிக்கிறேன். இதே கம்பெனியை அகற்றுவதற்கு எதிராக போராடாமல் நாம் தமிழர் கட்சியின் பொறுப்பாளர்கள் இருந்தா பல வருஷம் எங்களுக்கு தான் வரும். அதை வாங்கிட்டு ஈனத்தனம் பண்றதுக்கு நாங்க வரல. ஏன்னா நாங்க இந்த திமுக கருணாநிதியை பார்த்து வரல. இந்த நிலத்தில் இந்த நிலத்தின் விடுதலைக்காக செக்கிழுத்த வஉசி தன் சொத்தை எல்லாம் விட்டான். கடைசி காலத்துல மண்ணெண்ணெய் விட்டு வாழ்ந்தான். அவங்களெல்லாம் படிச்சுட்டு தான் இங்க வந்திருக்கோம். இந்த நிலத்தில் முதலமைச்சராக இருந்து இறந்த நமது ஐயா காமராஜர் தான் சாகும்போது ரெண்டு வேஷ்டி சட்டையோடு செத்தாரு. அவங்கள பார்த்துட்டு வந்தோம்.
இந்த மண்ணின் மக்களுக்காக உழைத்தவர்கள் பார்த்து இந்த நிலத்துக்கு வந்த பெரும் புரட்சியாளர்கள் நாங்க. நீங்க சும்மா அந்த திமுக அதிமுக சில்லற பக்கம் மாதிரி நினைச்சிடாது. இன்னைக்கு காசு பெரிய புடிங்க நேரம் பேசலாம். இரு இரு, உங்களோட அதிக கோபம் எங்களுக்கு இருக்கு. எந்த தைரியத்துல நீங்க இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? உங்ககிட்ட பணம் இல்ல, உங்ககிட்ட மக்கள் வந்து உங்களுக்கு வாக்கு செலுத்துவது இல்லை, தொடர்ச்சியா தோல்வி, எந்த தைரியத்துல பேசுறீங்க? என் மக்களுக்காக உழைக்க வேண்டும் என்று எங்களுக்கு இருக்கு, அதனால நிக்கிறோம். ஒரு நாள் இதெல்லாம் மாறும். நீ நினைக்கிற ரெண்டாயிரம் மூணாயிரம் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க, வெள்ளம் வந்து வீட்டுக்குள்ள தண்ணி வந்ததுக்கு ஆறாயிரம் ரூபாய் காசு கொடுத்தான். ஏன் அந்த கம்பெனியை எடுக்க மாட்டான்? அது ஒரு இரும்பு உருக்குகிற உலை ஆலை. அந்த இடத்துல அந்த மெயின் பர்னஸ் அந்த நீர்நிலை ஆக்கிரமிப்புல தான் இருக்கு. எடுத்தா முழு கம்பெனியை மாத்திர செலவாகும். ஒரு கம்பெனிக்கு ஆகிற செலவுக்காக ஓடி ஓடி உழைக்கிற அரசு அதிகாரிகளை மக்கள் ஒவ்வொரு மழைக்கும் ஒவ்வொரு மழைக்கும் வீட்டுக்குள்ள தண்ணி வந்து எத்தனை கோடி இருக்கு? ஆறாயிரம் ரூபாய் வந்துருமா? நீ கொடுக்கிற ஆறாயிரத்துல ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், கட்டில், ஃபேனு எது வரும்? நீ கொடுத்த மிக்சி கிரைண்டர் ஒரு மாசத்துக்கு மேல ஓட மாட்டேங்குது. மானங்கெட்டவர்கிட்ட ஆட்சி அதிகாரத்தை கொடுத்து வீதியில் நின்று கத்திக்கிட்டு இருக்கோம். இதை மாத்திர உறுதி நமக்கு இருக்கணும். இங்க மக்கள் கேட்கிறாங்களோ இல்லையோ, இது நமக்கான கூட்டம் தான், நம்ம கட்சிக்கார பிள்ளைங்களுக்கான கூட்டம் தான். ஒரே ஒரு உறுதியோடு இரு, நீ அரசியல்வாதி இல்லை, இந்த நிலத்தை மாற்றி படைக்க வந்த பெரும் புரட்சியாளன் போராளி. இந்த நிலத்தை வெள்ளைக்காரன் ஆளும் போது நம் அப்பனும் தாத்தனும் அந்த விடுதலை போராட்டத்தில் பங்கெடுத்தார்கள் என்று நமக்கு தெரியாது. ஆனால் இன்று விடுதலை அடைந்து சுதந்திர நாட்டில் நாம் இருக்கிறோம். எவ்வளோ செத்தான். ஆனால் நாளை நம் தலைமுறைகள் சுதந்திரமாக இந்த நிலத்தில் வாழ்வதற்கு நாம் சாவோம், நாம் தான் அந்த விடுதலை போராளிகள் என்பதை மனதில் கொள்ளுங்க. இது உறுதியாறு, உறுதியாறு. ஒன்னே ஒன்றுதான், மரணம் மட்டும்தான் நம்மை போராட்டத்தில் இருந்து விலக்கி வைக்க முடியும் என்ற உறுதியோடு தம்பி கார்த்திக் கும்மிடிப்பூண்டியில் இருக்கிற அத்தனை பொறுப்பாளர்கள் உறுதியா நிற்கிறாங்க. ஏன் அவங்களுக்குலாம் ஆசை காட்ட மாட்டாங்களா? ஏன் நாங்களும் பெரும் கோடி சொன்னா நாங்களும் அன்னாலும் வேலை செஞ்சு பொழைச்சி வாழ்கிற மக்கள் தான். ஆனால் ஈனத்தனமான இந்த அற்ப காசுக்கு மானத்தை அடகு வைக்கிற கூட்டமும் தைரியம் இல்லாத கூட்டமும் இல்லை. நாங்க உழைப்போம், நாங்க சம்பாதிப்போம், நாங்க சாப்பிடுவோம், அது எங்களுக்கு போதும். உங்களை போல கோடி கோடியாக கொள்ளையடித்து அஞ்சு பொண்டாட்டி கட்டி அஞ்சு பங்களா வேணும்ன்ற ஆசைலாம் எங்களுக்கு இல்லை. இன்னைக்கு கூட ஆட்சி அதிகாரம் எங்கள் இடத்திலே இருந்தால் எப்படி கொள்ளையடிப்பது, எப்படி திருடுவது எனக்கு தெரியாதுங்க. வேலை மட்டும் தான் செய்வோம், வேலை மட்டும் தான் செய்வோம், அது மட்டும் தான் தெரியும். இந்த ஐயா கேபிள்கிட்ட இந்த தாசில்தாரு விஏஓ என் பணத்துல தானே நீ எல்லாம் சம்பளம் வாங்குற, என் மக்களின் வரி பணத்தில் உழைத்து ரத்தத்தை வியர்வையாக இந்த மண்ணிலே சிந்தி உழைத்து வருமானத்தை உங்களுக்கு சம்பளமா கொடுக்கிறான். அவங்களுக்காக கொஞ்சம் உழைக்குங்க. நாலு மாதிரி புற போல வந்து குழம்ப கூடாது.
எந்த வீட்டை காவலுக்கு நாய் கூட ஒரு வீட்டை காவல் காக்குதுன்னா அந்த வீட்டுக்காரர் வந்து போட போட்டாதானே சாப்பிடுவோம். போற ஓரம் போட்டாலும் சாப்பிட்டுட்டு அவங்க வாழாட்டாது. ரொம்ப மோசம். ஆனா ஒண்ணு மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கங்க, நாங்க இருப்போம் இருப்போம். எங்கள் தலைமுறைக்கு கட்டாயம் இதெல்லாம் ஒரு வரலாற்று பதிவா வச்சுட்டு போவோம். எந்தெந்த அயோக்கியவன் இந்த நாட்டின் மக்களுக்கு எதிராக செயல்பட்டானோ அவனெல்லாம் விடாத. நீ அரசு அதிகாரி, கடைசி வரை நீ அரசாங்கத்தில் வேலை செஞ்சுதான் ஆகணும். அந்த அரசாங்கம் எப்ப வேணா மாறும், எப்ப வேணா எப்ப வேணா மாறும். இதே இந்திய பெருநாட்டில் மூணு சதவீதம் வாங்கின அரவிந்த் கெஜ்ரிவால் அந்த அந்த மாநிலத்துக்கு முதல்வர் ஆனாரு. மூணே சதவீதம். பிஜேபி ஒரு கட்சி என்ன மூலையில இருந்துச்சு, யாருக்கு தெரியும்? அந்த ஆள் இல்லாத ஒரு கட்சி இன்னைக்கு பத்து ஆண்டுகளை கடந்து இந்த நிலத்தை ஆட்சி செய்து எதுவும் நடக்கும், எதுவும் நடக்கும். தெலுங்கானா ஒரு மாநிலத்தை பிரிக்க போராடிய சந்திரசேகர ராவ் இன்னைக்கு இல்ல. ஏன்? அந்த மக்கள் முடிவு பண்ணுவான், அந்த மக்கள் முடிவு பண்ணுவான். ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கு தொடர்ச்சியாக வாக்கு செலுத்திய மக்கள் இப்பதான் முடிவு பண்றான். ஆயிரம் ரெண்டாயிரம் நமக்கானதல்ல, இந்த பெரும் பெரும் நிறுவனங்கள் நமக்கானதல்ல. வேலை வாய்ப்பு தர வேலை வாய்ப்பு தர எத்தனை பேர் வேலை வாய்ப்பு கொடுத்த, எத்தனை பேர் சொந்த அந்த நிலத்தின் மக்கள் அந்த நீர்நிலையை ஆக்கிரமிச்சுட்டு அந்த மக்களை அந்த நீர் ஒவ்வொரு மழைக்காலங்களையும் வெள்ளம் வந்து அந்த மக்கள் பாதிக்கப்படுற எல்லாம் பண்றான். ஆனா எத்தனை பேர் வேலை கொடுத்தா? சொந்த ஊருக்கு எத்தனை பேருக்கு நீ வேலை கொடுத்துருக்க? மிஞ்சி போனா வண்டி தள்ளுறது, அந்த கம்பி இழுத்து போற வேலை கொடுப்போம். எத்தனை பேர் மேனேஜரா இருக்காங்க, எத்தனை பேர் எக்ஸிகியூட்டிவ் மேனேஜரா இருக்கான், எத்தனை பேர் அதுல வந்து நல்ல சம்பளம் வாங்குகிற ஒரு வேலையில இருக்கான்? இல்ல, தரமாட்டான், தரமாட்டான். இந்த பக்கத்துல இருக்கிற ஆந்திரா, கேரளா, கர்நாடகா எந்த முதலமைச்சராக வெளிநாட்டுக்கு போய் நான் வந்து வெளிநாட்டு முதலீடு இருக்கிறேன் இருக்கிறேன்னு யாராவது ஓடுறாங்களா? ஏன் இவர் ஓடுறா தெரியுமா? கடந்த ஆட்சி காலத்துல ஐயா எடப்பாடி இந்த சுற்றுவட்ட அவுட்டர் ரிங் ரோடு சொல்றாங்களே, எல்லா சாலைக்கும் டெண்டர் விட்டு காசுலாம் கொடுத்துட்டாரு. அதை போய் அவரே கமிஷன் வாங்கிட்டு போயிட்டாரு. இவங்களுக்கு ஒண்ணும் தேரலைங்க, ஒண்ணும் தேரல. எல்லாருக்கிட்டையும் இப்ப அஞ்சு பர்சன்டேஜ் ஆறு பர்சன்டேஜ் வந்து பில்லு கொடுக்கும்போது பணம் வாங்கிட்டு இருக்காங்க. ஏதாவது உண்மைதான். அதை தாண்டி அவங்களால சம்பாதிக்க முடியல. அதனால என்ன பண்றான், மேல்மாக சிப்காட் போடுவோம். சிப்காட் போட என்ன பண்ணுவோம், வெளிநாட்டுல இருந்து கம்பெனி கொண்டு வருவேன், இங்க பரந்த வேலூருக்குல விமான நிலையம் கட்டுவோம். எவ்வளவு நாற்பதாயிரம் கோடி தான் கட்டுவாங்க. ஒன்பது லட்சம் கோடி நிலத்தின் கடன், நாற்பதாயிரம் கோடியில விமான நிலையம் கட்டி இந்த புடுங்க போற யாரு இந்த விமானத்துல போகலன்னா இங்க உங்களுக்கு வந்து போராட்டம் பண்ணாங்க? யார் போராட்டம் பண்ணா? எந்த நிலத்தில் விமான நிலையம் கட்டப்படுகிறதோ அந்த நிலத்தின் மக்கள் இதுவரை ஏசி ட்ரெயின்ல ட்ரெயின்ல ஏசி கம்பார்ட்மெண்ட்ல கூட போயிருக்க மாட்டான். தேவையற்ற ஒரு வேலை. எதுக்கு அது? எதுக்கு சொல்லுங்க? சொந்தமா ஒரு விமானம் கூட இல்லாத ஒரு நாட்டுக்கு எதுக்கு விமான நிலையம் கட்டி அதானி கிட்ட கொடுக்குறது? அதானி என்ன பண்ணுவாரு, இங்க இருக்கிற கனிம வளம் அது இதுன்னு எல்லாத்தையும் ஏத்தி வெளிநாட்டுக்கு அனுப்பி வித்துட்டு பெரும் பணக்காரர்கள் பட்டியல எப்படி முன்னாடி வரலாம் பின்னாடி வரலாம்னு பார்ப்பாங்க.
நீங்க நினைச்சு பாருங்க, எத்தனை சிம் கார்டு இருந்துச்சுங்க, எத்தனை கம்பெனி, ஏர்செல் அது இது எல்லாம் எல்லாம் சுருங்கி மூணே மூணு சிம் கார்டுல வந்து இருந்துச்சு. ஏர்டெல், வோடோபோனு, ஜியோ. இது வந்து மோனோபோலி. பிஎஸ்என்எல் எப்பயுமே இல்லை, மோனோபோலியே மாறிட்டான். அவன் வைக்கிறது தான் விலை, அவன் வைக்கிறது தான் விலை. வரும்போதே எல்லாம் ஃப்ரீ. இப்போ அவன் பிள்ளை கல்யாணம் பண்ணா கூட நம்ம தான் காசு கொடுக்க வேண்டியதா இருக்கு. அவன் பிள்ளைக்கு நம்ம தான் பணம் கொடுத்து கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். அவன் ஆடம்பரமா பண்ணிட்டு சொகுசா வாழ்ந்துட்டு இருக்கான். இதை என் மக்களிடமிருந்து மறைப்பதற்கு தான் இதெல்லாம் நடக்குது. இங்க இந்த கேளிக்கைகள், நம்மளை வந்து கார் ரேஸ் நடத்துறோம், இது நடத்துறோம், அது நடத்துறோம், விளையாட்டு போட்டி நடத்தினாரு. எத்தனை பேர் தமிழ்நாட்டில இருந்து ஒரு சவுத் ஜோன்ல இல்ல தேசிய அளவில் நடந்த விளையாட்டுகள்ல எத்தனை பேர் நீங்க பதக்கம் வாங்கினீங்க சொல்லு? ஒலிம்பிக்கு அனுப்புற நூத்தி முப்பது கோடி மக்கள் இருக்கிற ஒரு இடத்திலிருந்து வெள்ளி பதக்கம் வாங்கினதுக்கு கொண்டாடுற வெக்கமா இல்ல? வெக்கமா இல்ல? அமெரிக்காவும் சைனாவும் நூத்து கணக்கில் தங்கத்தை வாங்க போட்டி போடுறான். நீ ஒரே ஒரு வெண்கல பதக்கம் வாங்கினதுக்கு பீத்திக்கிற, நம்மளால கேவலப்படுத்துறான். எல்லா விளையாட்டுலயுமே கிரிக்கெட் தான் ஒரு விளையாட்டு வச்சிருக்கான், ஐபிஎல்னு. தமிழ்நாட்டுக்கு ஒரு அணி இருக்கு, தமிழ்நாட்டுல எத்தனை பேர் இருக்கா? கபடின்னு ஒரு போட்டி நடத்துறான், அது இருக்கு. தமிழ் தலைவர் ஒரு அணி இருக்கு, தமிழ்நாட்டுல எத்தனை பேர் இருக்கா? ஏன் நமக்கு விளையாட்டு தெரியாது? கைகள் முண்டமா மூலமா இருக்குமா? நம்ம இங்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் விளையாட்டா தான் இருப்பாரு. அவருக்கு இப்ப துணை முதலமைச்சர் கொடுத்துருக்காங்க. செயலாக நிரூபிப்பாராம். உங்க அப்பா நிரூபிச்சதே நிறைய பார்த்துட்டோம். நீங்க பண்ணுங்க பண்ணுங்க. என் மக்களுக்கு எப்போது தெரிய வருகிறதோ அப்போது நாங்கள் ஆட்சிக்கு வருவோம். இவங்க சொல்றாங்க ஆபத்தானவர்கள் ஆபத்தானவர்கள். ஆம், நாங்கள் ஆபத்தானவர்கள் தான். இந்த நிலத்தை கொள்ளையடித்து சுரண்டி கொடுக்கிற அத்தனை பேருக்கும் நாங்கள் ஆபத்தானவர்கள் தான். ஆபத்தாக இருப்போம், என்னைக்கு இருப்போம். அந்த அதிகாரத்தை மக்கள் கொடுக்கிறது ரொம்ப நாள் ஆகாது. ஒண்ணு ஒருத்தரோ பணம் தரலங்க, ஒருத்தரோ பணம் கொடுக்காம ஒரு கட்சிக்கு அந்த கட்சியை தமிழ்நாடு ஒரு மாநில கட்சியாக அங்கீகரிக்கிற அளவுக்கு முப்பத்தாறு லட்சம் பேர் மாநில தமிழர்களின் நேரத்தில் வாக்களித்திருக்கான். அதை மனசுல வச்சுக்க. ஈன பிறகுகளில் ஒரு ஈன கூட்டம் ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் கோட்டருக்கும் பிரியாணிக்கும் ஓட்டு போட்டு நம்மை ஆள வைக்கும் என்கிற கனவை நீங்கள் மறந்து அளவுக்கு நாங்க வேலை செய்வோம். இருபத்தி ஆறுல எங்க பாத்திரம் நீங்க பார்ப்பீங்க. இந்த நிலத்தில் மான தமிழர்கள் எத்தனை பேர் இருக்காங்க நிரூபிக்கத்தான் நாங்க தேர்தலில் நிற்கிறோம். வேண்டத்தினா இல்ல, பாத்துக்குவோம் பாத்துக்குவோம். இருபத்தி ஆறுல வந்து நாங்க பாத்துக்குவோம், எத்தனை பேர்னு பாத்துருவோம். இப்ப உங்களுக்கு காட்டிட்டோம்னா எங்களை வந்து போராட்டத்துக்கு ஒரு இடம் கொடுக்க மாட்டேற, இருக்கை போட விட மாட்டேற, பணத்தை போட விட மாட்டேற, பண்ண மாட்டேற. இது எல்லாம் உனக்கு நடக்கும். அன்னைக்கு எவனா ஐயோ குய்யோன்னு கத்துறேன் பாத்துக்க, நடக்கும், கண்டிப்பா நடக்கும். இந்த நிலத்தில் என் மக்களை எவரெல்லாம் துன்பப்படுத்தினார்களோ, எவரெல்லாம் இந்த கொடுமைகளுக்கு காரணமோ அத்தனை பேருக்கும் இங்க பல விஷயம் காத்திருக்கு காத்திருக்கு. ஏன் நாங்க முட்டாள்கள் இல்லை, எல்லாம் படிச்சவங்க.
படித்தவர்கள் ஏன் இந்த களத்திற்கு வரும்? வெற்றிடத்தை காற்று நிரப்பும் என்கிறார் மாவோ. இங்கே படித்தவர்கள் அரசியலை விட்டு விலகி நிற்பதால் கயவாணி முள்ளவாய் புடிச்சோக்கி அயோக்கிய பயல்கள் நாட்டை ஆளுவதால் தான் இந்த நிலைமை. இந்த நிலைமை. தண்ணி போற வழி எவனும் மறைப்பானையா? தண்ணி ஓடி அது போய் கடலை கலக்க போகுது. தண்ணி போற வழியை மடக்கி அதுல ஒரு நிறுவனத்தை கட்டி அதை இடிக்கணும்னு ஒரு உயர் நீதிமன்றம் உத்தரவு போட்டோம். இவனுங்க இவ்வளவு அசால்ட்டா இருக்காங்கன்னா நீ பாத்துக்க. இதுவே நம்ம நேரம் குடியிருப்பவங்க என்ன பண்ணுவாங்க? ஐநூறு போலீஸ் அப்படியே சுத்தி நிற்கும். நம்ம ஆத்தா அப்பா அக்கா தங்கச்சி கதவை தூக்கி போட்டு வீட்டை இடிக்கிறது நீங்க பார்த்ததில்ல பார்த்ததில்ல. அந்த வேகத்துல ஏன் இந்த நிறுவனத்தை மேல காட்டல? ஏன் காட்டல? புற போடுறான், அவ்வளவுதான். ஏன் இந்த புறைக்கே நீங்க ரொம்ப நாள் ஆசைப்பட்டு இருக்காதீங்க. அது சாதாரண புறை. நாங்க அதுக்கப்புறம் வந்து ஒரு விஷ புறையை போட்டு சாப்பிட சொல்லுவோம், பாத்துக்க நடக்கும். அதெல்லாம் இது இந்த உலக நாடுகள்ல ஹிட்லர் எல்லாம் பெரும் கொடுங்கோலன்னு சொல்லுவாங்க, முசோலினியை பெரும் கொடுங்கோலன்னு சொல்லுவாங்க. எனக்கு சில சமயம் தோணும், இந்த மாதிரி அயோக்கிய பயிர்கள் தான் அவங்க கொண்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இவனை எப்படிதான் சொல்றது? ஹிட்லர் முசோலினிய மாதிரி தான் கொல்லணும், வேற வழி இல்லை, வேற வழி இல்லை. எங்கள் போராட்டம் என்பது என் மக்களுக்கானது. என் மக்கள் என்று பாதிப்பிலிருந்து வெளிவருகிறார்களோ அதுவரை எங்கள் போராட்டம் தொடரும், தொடரும். இந்த ஆர்ப்பாட்டத்தின் முடிவில் இந்த அரசாங்கம் செவிசாய்த்து அந்த நிறுவனத்தை அகற்றிவிட்டால் நாங்கள் இத்தோடு கலைவோம். இல்லை என்றால் இந்த நிலத்தில் அந்த நிறுவனத்தை அகற்றும் வரை இதற்கு மேலும் சட்ட வழியிலும் மக்களை திரட்டியும் தொடர்ச்சியாக போராடுவோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.